வணக்கம். என்னோட பெயர் வந்து டாக்டர் எம் பாலசுந்தரம், மாவட்ட தலைவர், பிஜேபி, கள்ளக்குறிச்சி மாவட்டம். இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்ற வாக்காளர் தீவிர திருத்த முறையின் எஸ்ஐஆர்ல புதிதாக வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. ஒரு மாத காலமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்தத்தில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் மற்றும் சில கட்சிகளை நாடி அவர்கள் அனைவருக்கும் முறையாக ஒத்துழைப்பு நல்கி தகவல் கொடுத்து அனைவரையும் வர வைத்து எஸ்ஐஆர் பணியில் எவ்வாறு ஒவ்வொரு பதிவு செய்யப்பட்ட கட்சிகளும் பணி செய்ய வேண்டும் என்று எடுத்துரைத்தார். அதன் பேரில் நாங்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் பிஎல்ஏ 2 உடனடியாக நியமனம் செய்யப்பட்டு ஒவ்வொரு பூத்துக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 1275 பூத்துகளிலும் முறையாக நாங்கள் பிஎல்ஏ 2 மூலமாக மக்களுக்கு எஸ்ஐஆர் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதன் காரணமாக எங்களுக்கு உதவியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், அடுத்தது இஆர்ஓ அவர்களும், ஏஇஆர்ஓ அவர்களும் முறையான தகவல் கொடுத்து இந்த எஸ்ஐஆர் பணியில் எப்போதெல்லாம் எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் என்னை வந்து அணுகுமாறு அவர்கள் அழைத்தார்கள். அதை இந்த 4 சட்டமன்றத்திலும் இந்த பணி எஸ்ஐஆர் பணி வந்து 2002க்கு பிறகு மிக சிறப்பாக இன்று நடைபெற்றுள்ளது. இதுல வந்து 84,319 வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. இது வந்து ஒவ்வொரு அரசு அலுவலர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இஆர்ஓ மற்றும் ஏஇஆர்ஓ மற்றும் அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மீண்டும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.